Hi, welcome to my channel Papi's Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வாத்து கறி குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு என்னென்ன தேவைங்கிறது பார்க்கலாம். நாலு தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் கால் கிலோ எடுத்து வச்சுருக்கேன். அதில் முக்கால்வாசி வந்து வதக்கிறதுக்கும் கால்வாசி வந்து தாளிக்கவும் வச்சுருக்கேன். ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் மசாலா பொடியை எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு, கொத்தமல்லி, புதினா, உப்பு, பச்சை மிளகா எட்டு எடுத்து வச்சுருக்கேன். உப்பு தேவையான அளவு. ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, உப்பும் மஞ்சத்தூளும் சேர்த்து கறியில் வந்து ஃபுல்லாக நல்லா தண்ணி ஊற்றி நல்லா அலசிக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கையை விட்டு நல்லா இது மாதிரி அலசிக்கோங்க. அலசிட்டு தண்ணியை வடிகட்டிக்கோங்க. மறுபடியும் இது மாதிரி த்ரீ டைம்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா அலசிட்டு தண்ணியை வடிகட்டி வச்சுக்கோங்க. தனியாக கறியை வந்து எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் தேவையான மஞ்சத்தூள் எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் குழம்புக்கு தேவையான மஞ்சத்தூள் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. குக்கரில் வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா கறியை, வாத்து கறியை, அந்த வாத்து கறியை எடுத்து அதில் போட்டுட்டு அது த அந்த கறி மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இதில் என்னென்ன போடுறீங்க அப்படின்னா, மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க, கொஞ்சம் கல் உப்பு அதையும் போட்டுக்கோங்க. இது ரெண்டையும் போட்டதப்புறம் இது இந்த கறி மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றுனதுக்கப்புறம் மூடியை போட்டு மூடி வச்சுட்டு விசில் வந்து ஒரு பதினாலுலேருந்து பதினஞ்சு விட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு சின்ன வாணலியில் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா வெங்காயம், சின்ன வெங்காயம், அதை போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. ஒரு டென் மினிட்ஸ் நல்லா வணக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுதை வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி மறுபடியும் அரைச்சிக்கோங்க. அரைச்சதை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. வெங்காயம் நல்லா வணங்கி வதங்கிருச்சு.
நல்லா வதங்கினதுக்கப்புறம் அது ஒரு தனி பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. மீதமுள்ள எண்ணெயில் கொஞ்சமாக இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு அரிஞ்சு கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா நாலஞ்சு தக்காளி, அந்த தக்காளியை வந்து போட்டுக்கோங்க. இதுவும் அதே போல் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா குக் பண்ணிக்கோங்க. அடுப்புலேயே இருக்கணும், நல்லா வதங்கணும். அதோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கணுன்னா இது மாதிரி தனியாக பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சோன்னா கொஞ்ச நேரம் ஆற விடணும். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சோன்னா பட்டை, நாலு ரெண்டு ஏலக்காய், நாலு கிராம்பு, பிரிஞ்சி இலை இதெல்லாம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலையும் பச்சை மிளகாவும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா வெங்காயம், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இன்னொரு பக்கம் வாத்து வச்சோம் இல்லையா குக்கரில், அது இப்போ ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. நல்லா அது பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. அதில் இஞ்சி பூண்டு விழுதை போட்டுக்கோங்க. அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா அதை போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் நல்லா குக் பண்ணணும். இதுலேயே நல்லா வதங்கணும். நல்லா வதக்கிக்கோங்க. வதக்குனதுக்கப்புறம் புதினா இலை போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்குங்க. நல்லா வதக்கணும். நல்லா வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா வெங்காயமும் தக்காளியும் ஆற வச்சுருந்தோம் இல்லையா, அதை எடுத்து மிக்ஸி ஜாரில் போட்டுக்கோங்க. அதை மிக்சர் பண்ணிக்கோங்க. நல்லா நைஸாக மிக்சர் பண்ணிக்கோங்க. அது தனியாக எடுத்து வச்சுருங்க.
மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க உங்கள் அடுப்பை. இப்போ குக்கர்லேருந்து கறி தனியாகவும் அதில் உள்ள தண்ணி தனியாகவும் எடுத்து வச்சுக்கோங்க. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஒரு சிக்ஸ்டீன்லேருந்து எயிட்டீன் விசில்ஸ் வந்துச்சுன்னா சூப்பராக இருக்குங்க. கறி நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். கறியை வந்து தனியாக எடுத்து போட்டுக்கோங்க. இது மாதிரி போட்டு நல்லா கிளறிக்கோங்க. நல்லா வதக்கணும். எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் தக்காளி ரெண்டு அரிஞ்சு கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துக்கோங்க. நம்ம அரைச்ச விழுது இருக்கு இல்லையா, வெங்காயம் தக்காளி வதக்கின விழுது, அதை போட்டுக்கோங்க. அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் குக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அது ஒரு தனியாக தண்ணியை எடுத்து வச்சோம் இல்லையா குக்கர்லேருந்து, அந்த தண்ணியை எடுத்து ஊற்றிக்கோங்க. அப்புறம் இதுக்கு தேவையான மசாலா பொடி வந்து போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கரம் மசாலா தூள் இருந்தால் போட்டுக்கோங்க. உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடியை போட்டு மூடிடுங்க. திரும்ப எடுத்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா கொதிக்க ஆரம்பிச்சிடும். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா இட்லி தோசைக்கு ரொம்ப செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோ வந்து கிரேவி செஞ்சு போடுறேன். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் சர்வ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஹாட்டாக இருக்குது, அதெல்லாம் கீழே வச்சுக்கிறேன். கடைசியாக மல்லி இலை தூவி பரிமாறுங்க. Thank you so much. உங்களுக்கு என்னுடைய சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Thank you.